வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. பாரம்பரிய உடை அணிந்து மழலையர்கள் பொங்கல் விழா. அலமாதி அரசு மாதிரி பள்ளியில் அசத்திய குழந்தைகள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கிய மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம். செங்குன்றம் அருகே அலமாதி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் கொண்டாடிய பொங்கல் திருநாள் விழாவும் பள்ளி தலைமை ஆசிரியர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்றது. சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் துணை பெருந்தலைவர் மீ. வே. கருணாகரன், அலமாதி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் தமிழ்வாணன் ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ். சுதர்சனம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 214 மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி தமிழக அரசு மாணவர்களுக்கு செய்து வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மழலைகளுடன் பொங்கல் வைத்து பாரம்பரிய உடை அணிந்து வந்த குழந்தைகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு பொங்கலை மகிழ்ச்சியாக கொண்டாடினார். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் பொன் கோதண்டன், நா. பரசுராமன், பெற்றோர் ஆசிரியர் தலைவர் கீதாராமன், பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, துணைத் தலைவர் வாசு, துணைச் செயலாளர் அன்பு உள்ளிட்ட ஆசிரியர்கள், சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நிதி வங்கி வழங்கும் விழாவும் பொங்கல் விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பள்ளியிலே படிக்கின்ற இளம் சிறார்கள், மாணவ மாணவியர்களெல்லாம் இதில் கலந்து கொண்டு மிக பிரம்மாண்டமாக கலாச்சாரம், நம்முடைய தமிழ் பண்பாடு, கலாச்சாரத்துக்கு உட்பட்ட ஆடைகள் அணிந்து நாட்டியம் மற்றும் மற்ற கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவதை பார்க்கும்போது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்ம பள்ளி மாணவர்களுடைய தாய் தந்தைகளுக்கும், பள்ளி சிறார்களுக்கும், பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும், ஆசிரியர் ஆசிரியை பெருமக்களுக்கும், தலைமை ஆசிரியருக்கும், இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய ஒன்றிய செயலாளர் கருணாகரன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் கீதா அவர்களுக்கும், தமிழ்வாணன் அவர்களுக்கும் மற்றும் SMC தலைவர் யாரு? சித்ரா அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கின்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.